மா ஃபீஹா வதஹல்லத் என்று அல்லாஹ் சொல்வான். இதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அல்கத், அந்த பூமி என்ன செய்யும்? அல்கத் எரிந்து விடும், கக்கி விடும், போட்டு விடும், கொடுத்து விடும். மாஃபீஹா, அதுக்குள்ள என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் போட்டுரும், கொண்டு வந்து வெளியே தள்ளிரும். வத்தஹல்லத், அது என்ன ஆயிரும்? காலியாகிவிடும் என்பதாக அல்லாஹ் சொல்வான். இதற்கு பொருள் என்னவென்று சொன்னால் பல தஃப்சீர்கள் இருக்கின்றன. அதில் ஒரு தஃப்சீர் என்னவென்று சொன்னால், விளக்கம் என்னவென்றால், யாரெல்லாம் இறந்தார்களோ மறுபடியும் அங்கே அல்லாஹு தாலா அவர்களை கொண்டு வருவான். அதுதான் பூமியில புதைக்கப்பட்டவர்களெல்லாம் தன்னுடைய புத குழியிலிருந்து கபரிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்பது அர்த்தம். இது ஒரு பொருளாக இருக்கிறது. இன்னும் என்னன்னா, பூமியில நிறைய ஹசானா, மஆதின் என்று சொல்வார்கள், சுரங்கங்கள், தங்கம் கிடைக்கும், வெள்ளி கிடைக்கும், நிறைய விஷயங்கள் கிடைக்கிறது. எல்லாத்தையும் கியாமத்தன்று பூமி கக்கிரும், வெளியே தள்ளிரும். அதை பார்க்க கூட ஆள் இருக்க மாட்டான். ஏன்னா அது கியாமத்து முடிஞ்சு போச்சு எல்லாமே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படும். பூமி விரிக்கப்படும், பூமி தனக்குள் உள்ளவை அத்தனையும் வெளியேற்றி விடும் என்பதாக சொல்லப்பட்ட விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா,